வணக்கம் விவசாய உறவுகளே. நம்ம இதோட மிளகா நாற்று வைத்து 38 நாட்கள் ஆகுது. நம்ம மிளகா நாற்று வைக்கும்போது கரெக்டாக ரெண்டே ரெண்டு இலை தான் விட்டுருந்துச்சு. இப்போ நல்லா வளர்ந்துருக்கு. இதுதான் நம்மளோட மிளகா நாற்று வைத்த இடம். இந்த குண்டுலேயும் வச்சுருக்கோம், அந்த குண்டுலேயும் வச்சுருக்கோம். மயில் பாருங்கள் உறவுகளே, மயில் நம்மளை பார்த்துட்டு பயப்படுது. ஐயோ, அது தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் போல். 2 மயில் போகுது பாருங்கள். இந்த சைடில் எங்கள் பகுதியில் யார் இருந்தாலும் மயிலுக்கு போனது மிச்சம்தான். நாங்களாம் நெல்லெல்லாம் சாப்பிட விட்டுருவோம். நெல்லெல்லாம் மயில் சாப்பிட்ட மிச்சம்தான். பாவம் இல்லையா, அதுவும் வாயில்லா ஜீவன். முருகனின் வாகனம்னு சொல்லுவாங்க மயில். பாருங்கள், அது போயிடுச்சு, பயந்துகிட்டே போயிடுச்சு. இவ்வளோ உயரம் வளர்ந்துருக்கு 38 நாட்களில். ஒன்றும் அதிகமாகவே வளர்ந்துருக்கும். நம்ம கேர் பண்ணி பார்க்குறதுக்கு ஆள், வேலைக்கு ஆள் கிடைக்கல. விவசாயிகளுக்கு இந்த ஒரு பிரச்சனை வருது கண்டிப்பாக. வேலைக்கு பார்க்குறதுக்கு ஆள் ஈஸியாக கிடச்சாங்கனாலே ஈஸியாக இது பண்ணிடலாம். இதெல்லாம் ஊடு நாற்று. இந்த நாற்று பார்த்திங்கன்னா வளர்ந்துருக்கும். இந்த நாற்று இப்போ ரெண்டாவது டைம் தண்ணி பாய்ச்சும் போது வச்ச நாற்று. இது நம்ம தான் மாட்டுக்காண்டி சோளம் விதைச்சிருக்கோம். இங்கே உள்ள அனைத்து விவசாயியுமே மயில் எது சாப்பிட்டாலும் சாப்பிட்டு போகுது, விரட்ட மாட்டாங்க. மயிலுக்கு அதுமாரி மற்ற இடத்தெல்லாம் அது என்ன சொல்கிறது, விஷம் வைப்பாங்க நிறையா பேர். அதை பாவம் கூட பார்க்க மாட்டாங்க, விஷம் வைப்பாங்க. நம்ம வந்து அப்படிலாம் கிடையாது. நம்ம சைடில் இருக்க விவசாயிகள் அனைவரும் மயில் இது அது என்ன சொல்கிறது, நெல் கதிர்கள் கூட சாப்பிட்டு போகுதுன்னு தான் நினப்பாங்க. இப்போ நான் எதுக்கு இந்த பக்கம் வரேன்னா, மயிலோட இறகு இருந்தாலும் இருக்கும். அதே மயிலோட இறகு உங்கள்கிட்ட காமிக்கலாமான்னு பார்க்குறேன். போன வாரம் லைவில் இருந்துகிட்டே இந்த பக்கம் மாடு பிடிக்கிறதுக்காண்டி வந்திருந்தேன். அப்போ மயிலோட இறகு இருந்துச்சு. இப்போ மயிலோட இறகு இருக்கான்னு தெரில. ஆனால் இப்போ வந்து மயிலோட இறகு உழவுற டைம்னு நினைக்கிறேன். மயிலோட இறகு அங்கங்கே கிடைக்கிது. நான் உங்களுக்கு வீட்டில் நிறைய எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு சேமித்து வச்சுருக்கேன், காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கேயும் மயில் இறகு கையில் இங்கே தான் 2 இறகு இந்த திட்டுக்கிட்ட தான் பார்த்து எடுத்தேன்.
மயில் இறகு இல்லை உறவுகளே. உறவுகளே, ஒரு சின்ன கோரிக்கை. நம்ம வீடியோவை, விவசாய வீடியோ வந்து மேலும் மேலும் பார்த்து நம்ம சப்போர்ட்டை கொடுங்க. விவசாயத்துக்காக உங்கள் சப்போர்ட்டை கொடுத்தா தான் விவசாயம் வளரும். பெரிய வீடியோலாம் நீ அதிகமாக போட ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். வீடியோ பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். என்னோடய சேனல், என்னோடய கேமரா குவாலிட்டி வந்து இவ்வளோ தான் இருக்கும். அதனால வியூஸ் கம்மியாக தான் போகும். முடிஞ்ச அளவு உங்கள் ஆதரவு கொடுங்க உறவுகளே. விவசாயம் அழிந்து கொண்டே வருது. வர ஜென்ரேஷன் வந்து விவசாயம் பண்ணணும்னு நினைங்க. விவசாயத்துக்கு போதுமான ஆதரவு கொடுங்க. எத்தனையோ பேர் விவசாயத்துக்கு ஆதரவு கொடுக்காம சினிமாக்காரங்களுக்கு இவங்களுக்கு ஆதரவு கொடுத்தோம்னா அவங்க ஆதரவு கொடுங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆதரவு கொடுத்தாலும் விவசாயத்துக்கு போதுமான ஆதரவு கொடுங்க. ஏன்னா விவசாயத்துக்கு அவ்வளோவா ஆதரவு யாருமே கொடுக்கறதில்ல. அனைத்து விவசாயிக்குமே கொடுங்க. விவசாயம் செய்தால் தான் நாடு செழிக்கும். விவசாயம் நாட்டின் பெருமையே விவசாயம்தான். விவசாயி மிகவும் கஷ்டப்பட்டு வராங்க. எல்லா விவசாயியும் பார்க்குறதுக்கு தெரியும், இவங்க அந்த இதை விளைய வைக்கிறாங்க, இதை இதை விளைய வைக்கிறாங்க, இதில் வருமானம் வரும், அதில் வருமானம் வரும்னு. ஒரு இதில் வருமானம் வந்து என்ன தான் சம்பாரித்தாலும் அடுத்த விஷயத்தில் ஒரு நஷ்டத்தில் அது இதை ஈடு கட்ட முடியாமல் போயிடும். அதனால் உறவுகளை, மேக்ஸிமம் விவசாயிகள்லாம் ரொம்ப பாவம் தான். அனைத்து விவசாயிக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்ல கிடையாது. அனைத்து விவசாயிக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வரோம். எத்தனையோ டாஸ்மார்க்கில் கொண்டு போய் அவ்வளோ காசு கொட்டுறாங்க. ஒரு கவர்மெண்ட்டு தான் இதுக்கு ஒரு தக்க முடிவு எடுக்கணும். விவசாயிகளுக்கு கொஞ்சம் போதுமான பணம் வர்ற மாரி ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி ஏதாவது செய்யணும். அதேமாரி இந்த 100 நாள் வேலையை வந்து விவசாய திட்டமாக மாற்றி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லா விவசாயியும் பயன்பெறுவாங்க. அவ்வளோதான் உறவுகளே. மேலும் மேலும் விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்ப தேவை. நீங்கள் ஆதரவு கொடுத்தா தான் விவசாயம் செழிக்கும். வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை உறவுகளே. விவசாயத்துக்கு மேலும் மேலும் ஆதரவு கொடுங்க. நன்றி, நன்றி உறவுகளே. பாய்.